NIFTEM தஞ்சாவூர் சுற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த லைன் வந்து ஜூஸ் பிளான். நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் ஃப்ரெஷ் ஜூஸும் பண்ணலாம், அது அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
ஆ.
ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பபிள் வாஷர். நம்ம நார்மலாக வாட்டர் வச்சும் வாஷ் பண்ணிக்கலாம், இல்லை அதில் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணியும் வாஷ் பண்ணுவோம்.
ஆ.
ரெண்டு மூணு டைப்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம அந்த மேலே பபுள்ஸ், இப்போ ஆரஞ்சு ஜூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா ஆரஞ்சு ஃப்ரூட்ஸ் வந்து ஃபுல்லாக லோட் பண்ணிடுவாங்க.
ஆ.
லோட் பண்ணிட்டு வாஷிங் வந்து எப்படி நடக்கும்னா மேலே வந்து பபுள்ஸ் வரும்.
ம்.
அந்த ஏர் பபுள்ஸ் மூலியமாக மேலே அந்த ஸ்கின்னு மேலே இருக்க அந்த பாக்டீரியாஸ் வந்து ரிமூவ் பண்ணுவாங்க.
பபுள்ஸு. ஆ.
இந்த மிஷின் வந்து பல்பர். நம்ம இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ பல்பாக இருக்க ப்ராடக்ட் எது? இந்த சப்போட்டா, கொய்யா, இந்த மாதிரி மேங்கோ, இதெல்லாம் வந்து இதில் க்ரஷ் பண்ணி நமக்கு ஜூஸ் வரும்.
ஆமா, ஆமா.
இது வந்து சிட்ரஸ் ஜூஸர். நம்ம லெமன், ஆரஞ்சு இதெல்லாம் வந்து இதில் அப்படியே வாஷ் பண்ணி முழு பழத்தை அப்படியே போட்டோம்னா ஃபுல்லாக அதுவே கட் பண்ணி கொடுக்கும்.
ஆ. ஓ! எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கினே இருப்பீங்க. அப்படியே குடுத்துருவாங்க.
அதுவே கட் பண்ணி நம்ம ஜூஸை வந்து கலெக்ட் பண்ணும். பாட்டமில் இந்த டேங்க்லாம் வந்து அசம்பிள் பண்ணுவாங்க.
ஓஹோ!
ஜூஸ்லாம் ஃபில் ஃபில்ட்ரு பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுக்கும். வேஸ்ட் வந்து இந்த சைடில் வந்து.
சரி, சரி.
நெக்ஸ்ட் இங்கேருந்து இதெல்லாம் ஃபுல்லாக கண்டினியூஸ் லைன் தான்.
கண்டிப்பா.
அங்கேருந்து இந்த இந்த டேங்க்கு போகிறோம், இந்த ஸ்டோரேஜ் டேங்க் வரும். ஸ்டோரேஜ் டேங்க்லேருந்து ஜஸ்ட் வந்து இந்த சீட்ஸ் எல்லாம் வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக இந்த ஃபில்ட்ரு யூனிட்.
ம்.
ஃபில்ட்ரு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்டீம் கெட்டில் வரும். ஸ்டீம் கெட்டில் இப்போ இது வரைக்கும் ஃப்ரெஷ் ஜூஸாகவே வரும்.
ஆமா.
இதுக்கப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா வாட்டரு, சுகர் வந்து ஆட் பண்ணுறது இங்கே தான் ஆட் பண்ணுவாங்க.
ம்.
ஆட் பண்ணிட்டு ஹீட் பண்ணுவாங்க. டேரக்ட் ஹீட்டிங் கொடுக்க மாட்டாங்க, இன்டேரக்ட் ஹீட்டிங். இப்போ ஸ்டீம் மூலியமாக வந்து அந்த ஜூஸை வந்து ஹீட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹோமோஜெனிசர். ஹோமோஜெனிசர் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அதாவது நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிறதுக்காக.
மிக்ஸ் ஆகும்.
ஹோமோஜெனிசிங் நம்ம பண்ணலைன்னா வீட்டிலலாம் நம்ம ஜூஸ் போடும்போது என்ன ஆகும், சும்மா லெமன் ஜூஸ் புழிஞ்சு வச்சோம் அப்படின்னா ஒரு டென் மினிட்ஸில் பார்த்தோன்னா அப்படியே செப்பரேட் ஆகி நிற்கும், பிரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வந்து ஆகாமல் இருக்கிறதுக்காக ஹோமோஜெனிசர் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து யூஎஸ்டி, அந்த சுகரு வாட்டர்லாம் எக்ஸ்ட்ரா ஜூஸில் ஆட் பண்ணியிருப்போம்ல, அதெல்லாம் வந்து நம்ம உள்ள இருக்க இன்சைட் அந்த பாக்டீரியா வந்து கில் பண்ணுறதுக்காக யூஎஸ்டி யூஸ் பண்ணுவோம்.
ம். ஆமா. ம்.
நெக்ஸ்ட்டு வந்து இது சிஓ டூ டேங்க்.
ஆ.
நம்ம சிஓ டூ அந்த கேஸ் இருக்குல்ல, அது யூஸ் பண்ணணும்னா வாட்டரோட மிக்ஸ் பண்ணி சிஓ டூ ஃபில் பண்ணிக்கலாம்.
ஆமா.
இல்லை வேண்டாம்னா டேரெக்டாக ஃபில்லிங் யூனிட் அங்கே போயிடலாம்.
Filling unit.
இது.